உண்மை இருக்குது, மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அதை ஒரிஜினல் தான் கொண்டு போய் கோர்த்து விட்டான். இன்னைக்கு வந்து செவனேன்னு எஸ்ஐடி தமிழ்நாடு அரசுல முடிய வேண்டிய இந்த பஞ்சாயத்தை, இந்த வழக்கு விசாரணையை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இழுத்து நாரடிச்சு.
ஆமா, முதல்ல டெல்லி போனது அவர் தான் டெல்லி போனாரு. ஓகே.
ஆமா, ஆதவ் அர்ஜுனா தான் கொண்டு போய் கோர்த்து விட்டது. விஜயை வந்து சமாதி கட்டுறதுக்கு வேலை பார்த்தது ஆதவ் அர்ஜுனா தான். அல்ல, விஜய்க்கு வந்து இனி எதிர்காலம் கிடையாது. சினிமா முடிஞ்சு, அரசியலும் முடிஞ்சு. விஜய் வந்து மிக மோசமான முடிவை சந்திப்பார், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் நல்லா வாழ்க்கை வாழ்வதற்கு இனி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சேர்ந்த சேர்க்கை அப்படி. ஆர் எஸ் எஸ் பாஜக சேர்க்கை என்பது நாசகார சேர்க்கை. எவனை எவன் சேர்ந்தாலும் நாசமாயிருவான். விஜயால தப்பிக்கவே முடியாது. இந்த வழக்கு ஒன்ன வச்சே விஜய் ஆயுசு காலம் முடியும் வரை நீ மிரட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. உன்னை தூக்கி உள்ள வச்சிருவோம், வர்றியா இல்லையா? இப்ப இருபத்தி மூணாம் தேதி விஜய் வந்து இந்த மோடி வர்ற மேடை இருக்குல்ல, மதுராந்தகம் மேடை, சென்னை மதுராந்தகம் செங்கல்பட்டு மேடையில ஏத்தணும்.
ம். ஆமா, ஆமா.
விஜயை கொண்டு வந்து கூட்டணியில சேர்க்கணும். நம்ம சர்க்கிள்ல விசாரிச்சோம், நம்ம சர்க்கிள் நம்ம விசாரிச்சோம், நம்முடைய தொடர்புகள் நம்ம விசாரிச்ச வரைக்கும் நம்ம சோர்ஸ் நமக்கு வந்து தகவல் என்னன்னா, பயங்கரமா மிரட்டி இருக்காங்க.
சரி, ஏன்னா நீங்க டெல்லியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். ஓகே. ம்.
கூட்டணிக்கு வர்றியா வரலையா, ஜனநாயகன் படம் வெளியே விடணுமா விடக்கூடாது, நீ என்ன பண்ண, ஃபோர் கே வீடியோ எடுத்தியா, எயிட் கே வீடியோ எடுத்தியா, ஜனநாயகன் படத்துக்கு வீடியோ எடுத்தியா இல்லையா?
ம். ம்.
உண்மையிலே தொலை, இதுதான் விசாரணை.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான நீதித்துறை ஆளுமை, உச்சநீதி டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு Castro அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
அதாவது தமிழக அரசியல் சூழலில் இப்போ பெரிய பேசுபொருளாக மாறிப்பது தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாகவா அல்லது நடிகராகவான்னு தெரியல. ஆனால் விஜய் பேசுபொருளாக மாறியிருக்கிறார். சிபிஐ விசாரணைக்கு இன்று இரண்டாவது முறையாக டெல்லி சென்றிருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று வகையான கேள்வி எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முக்கியமான கேள்வியாக தமிழ்நாட்டில் வைக்கப்பட்ட கேள்வி தான். அதாவது சிபிசிஐடி எடுக்கும்போதே குறிப்பாக தனி நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் குழு ஒரு நீதிமன்ற தலைமையில் வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்களே அந்த கேள்வி எழுப்பினாங்க. ஏன் இவ்வளவு கால இவ்வளவு நேரம் தாமதங்கிற கேள்வியை இப்போ சிபிஐ ஆஃபீஸ்லும் எழுப்பியிருக்காங்க. அதை தாண்டி மிக முக்கியமாக குற்றப்பத்திரிகையில் விஜயோட பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது அரசியலாகவா அல்லது நீதி வெளிவர வேண்டியா, எப்படி பார்க்குறீங்க?
தோழர், விஜய் வந்து ஒரு நாசகார சக்திகளுடைய கையில சிக்கிட்டார். தாவேகாவும் சரி, விஜயும் சரி, பாஜக, ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷான்ற அகில உலகத்திலே ஒரு மோசமான நாசகார சக்திகளை சிக்கிட்டார்.
நீ இப்படி பேசுறீங்க. அவரு
அப்படிதான் அந்த என்கொயரி நான் பார்க்கிறேன்.
இல்லை, அந்த சிபிஐக்கு அந்த வழக்கு மாற்றப்படும் போது நீதி வெல்லும் போட்டிருந்தாரே விஜய்.
இல்ல தோழர், அதே சிபிஐ வந்து என்கொயரி நடத்தினா நேர்மையான விசாரணை இருக்காதுன்னு போராடியவர்கள் தான் தவெகவும் நடிகர் விஜய்.
ம். ஆமாம் ஆமாம், துவக்கத்தில்.
மெரினா பீச்சில் போராடினாங்க.
ஆமாம்
அதுக்கடுத்து வந்து அஜித்குமார் மேட்டர்ல அப்போ வந்து அவங்க வந்து என்னன்னா S I T special investigation and team, Tamil Nadu state government, திமுக அரசு இதை விசாரிச்சிருந்தா கூட இந்த நிலைக்கு விஜய் போயிருக்க மாட்டார்.
ஆமாம். ம். ம். ஓ சரி.
கண்டிப்பா இந்த நிலைக்கு போயிருக்க மாட்டார். தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி கையாண்டிருக்காரு. முதல் வந்து விஜய் குற்றப்பத்திரிகையிலே சேர்த்திருப்பாங்கன்றதே நமக்கு சந்தேகம் தான்.
ம். ம்.
நேர்மையான முறையில் விசாரணை நடந்திருக்கும். தமிழ்நாடு அரசு விசாரிச்சிருந்தா நேர்மையான முறையில் விசாரணை நடந்திருக்கும். இப்போ என்னன்னா, ரக்டோகி உச்சநீதிமன்றம் முன்னாள் நீதிபதி ரக்தோகி அவர்களுடைய லட்சணம் என்னன்றது நமக்கு தெரியும்.
ம் ம்
பில்கிஸ் பானுவோட குற்றவாளிகளை உச்சநீதிமன்றத்தில் ரிலீஸ் பண்ணவரே அவர் தான். பார்ப்பனர்கள் அவர்கள் அவர்கள் அந்த மாதிரி குற்றங்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணி அவங்களை மாலை போட்டு பாஜக ஆர்எஸ்எஸ் காரங்க வரவேற்றது நமக்கு தெரியும். அப்ப எந்த லட்சணத்துல இந்த cbi enquiry நடக்கும்ன்றது நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப cbi என்கொயரியில என்னன்னா, பேரம் படியுதா இல்லையா?
ஓகே. ம்.
எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் விசாரணை நடக்குதுன்னா பேரம் படியலைன்னு அர்த்தம். ஒன்றரை மணி நேரத்துல விசாரணை முடிச்சு விஜய் அனுப்புறாங்க அப்படின்னா பேரம் படிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஆனால் இன்னைக்கு ஈவினிங்கே வந்து வீடு திரும்ப சொல்கிறாங்களே.
இன்னொரு விஷயம் என்னன்னா தோழர், போன முறை பதினோரு மணிக்கு இவரை கூப்பிடுறாங்க.
ம்
இவர் வந்து அப்படியே கரூருக்கு எப்படி வந்தாரு? காலைல எட்டரை மணிக்கு இங்க இருந்து அங்க இருக்க வேண்டியவர் எட்டரை மணிக்கு தான் கிளம்புறாரு வீட்டுல இருந்து, எங்க சென்னை நீலாங்கரையில இருந்து.
ம் ம்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதே தான் பண்ணியிருக்காரு. cbi enquiry போறப்ப பொங்கலுக்கு முன்னாடி என்கொயரி போகும்போது என்ன பண்றாருன்னா, பதினோரு மணிக்கு வர சொன்னப்ப பதினொன்றரைக்கு போறாரு. அதுவே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
ஏழு மணி நேரம் விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். எவ்வளவு மோசமான, நமக்கு டெல்லியிலேருந்து வந்த தகவல் நான் சொல்றேன். நம்ம சர்க்கிள்ல விசாரிச்சோம், நம்ம சர்க்கிள் நம்ம விசாரிச்சோம், நம்முடைய தொடர்புகள் நம்ம விசாரிச்ச வரைக்கும் நம்ம சோர்ஸ் நமக்கு வந்து தகவல் என்னன்னா, பயங்கரமா மிரட்டி இருக்காங்க.
சரி, ஏன்னா நீங்கள் டெல்லியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். ஓகே. ம் ம்
கூட்டணிக்கு வர்றியா வரலையா, ஜனநாயகன் படம் வெளியே விடணுமா விடக்கூடாது, நீ என்ன பண்ண, ஃபோர் கே வீடியோ எடுத்தியா, எயிட் கே வீடியோ எடுத்தியா, ஜனநாயகன் படத்துக்கு வீடியோ எடுத்தியா இல்லையா?
ம் ம்
உண்மையிலே தொலை இதுதான் விசாரணை. அந்த வாகனத்துல இருந்து தவெக நிர்வாகிகள்ல இருந்து விஜயில இருந்து எல்லாரையுமே பயங்கரமா கிரைண்ட் பண்ணியிருக்காங்க, கிரைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஜென்டல் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது, அதுவும் நடந்திருக்கு. போக போக ஹார்டன் பண்ணியிருக்காங்க இன்வெஸ்டிகேஷன். ஹார்டன் பண்ணிட்டு மூன்றரைக்கே என்கொயரி முடிஞ்சிருச்சு.
ம்
அஞ்சரை மணி வரை சும்மா உட்கார வச்சிருக்காங்க. இதான் நடந்த சம்பவம். ரெண்டரை மணி நேரம் சும்மா உட்காந்துருக்காங்க. மூன்றரைக்கு என்கொயரி முடிஞ்சிருச்சு. அஞ்சரை மணி வரை ஒரு சும்மா உட்கார தான் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, கிளம்பி போ அப்படின்னு சொல்லி. இதான் நடந்த சம்பவம், இதான் உண்மை.
சும்மா உட்கார வைக்க முடியுமா?
நான் உண்மையை உங்கள்கிட்ட பயிர்றேன்.
சரி,
இன்னும் பயங்கரமான விஷயம்லாம் இருக்கு, நம்ம ஓப்பனாக பேச முடியாது.
ஓகே.
தவெக கூட்டணிக்கு வருமா வரக்கூடாது? இப்போ இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் மோடி வந்து சென்னையில வந்து மதுராந்தகத்தில், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. அதான் பாஜகவோட பொதுக்கூட்டம், முதல் பொதுக்கூட்டம், NDA கூட்டணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல எல்லா கொத்தடிமையும் போயிருவான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாஜக ஆர்எஸ்எஸ் எப்படி எல்லாரையும் மிரட்டுது. தமிழர்களா இருக்கட்டும், எந்த ஸ்டேட் வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, இந்தியா முழுக்க அஜித் பவாரா இருக்கட்டும், ஏக்நாத் ஷிண்டேவா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், எல்லா தலைவர்களும் எதை வச்சு மிரட்டுது? C B I, E D, I T. Edappadi பழனிசாமிக்கு சிபிஐல கேஸ் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பையன் மிதுன் பழனிசாமிக்கு சிபிஐல கேஸ் இருக்குது. தினகரனுக்கு கேஸ் இருக்குது, சசிகலாவுக்கு கேஸ் இருக்குது. எல்லாருக்குமே நீங்க எவன் வேணாம் பாஜக கூட்டணியில போய் சேர்றானா, NDA கூட்டணியில சேர்றானா, ஜாதி வெறி பிடிச்ச, மத வெறி பிடிச்சவன், ஜாதி கட்சி மத கட்சி நடத்துறவன், எல்லாருக்குமே சிபிஐல கேஸ் இருக்குது. அன்புமணி ராமதாஸ் பாமக சிபிஐல கேஸ் இருக்குது.
ஆல்ரெடி கூட்டணி போயிட்டார்ல.
எல்லாருக்குமே கேஸ் இருக்கும். cbi வச்சு தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ம்
நீங்க சிபிஐ சிக்கிட்டீங்கனாலே பாஜக ஆர்எஸ்எஸ் வாயில நீங்க சிக்கின மாதிரி தான். அது குலநாசத்தை தான் ஏற்படுத்தும், உங்களை வாழவே விடாது நிம்மதியா. ஜெயலலிதாக்கு ஒன்றும் இல்லை, டிஸ்அப்ரோப்ரியேட் அசட்ஸ் கேஸ், சொத்து குவிப்பு வழக்கு இருந்தது. அதை வச்சு அந்த அம்மா நிலைமை என்ன ஆச்சு கடைசியில், எப்படி கொண்டு போனாங்க? சசிகலா என்ன பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல, எல்லாமே நமக்கு தெரியும். அதிமுக அமைச்சர்கள் மீது எவ்வளவு வழக்கு இருக்கு சிபிஐ.
தினகரன் திகாருக்கு எப்படி போனார்னு இருக்குல்ல, தினகரன் திகாருக்கு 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 போயிட்டார்ல.
தினகரன் என்ன பண்ணாங்க? எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு சுரேஷ் சந்திரசேகர் வச்சு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க, ஒரு கோடி கொடுத்தாருன்னு கொண்டு போனாங்க. என்ன பண்ணாங்க? இப்ப அவங்களாம் எப்படிப்பட்டவங்கன்னா சொல்றாரு, இவங்க எல்லாருமே எப்படின்னா, நீங்க எதுக்கு எங்களை சிபிஐ ஆபீஸ் கூப்பிடுறீங்க? தமிழ்நாட்டிலே மிரட்டினா உங்க காலில் விழுந்துட மாட்டோமா? எதுக்கு டெல்லி வரைக்கும் செலவு பண்ணி கூப்பிட்டுறீங்க? நீங்க தமிழ்நாட்டுல மிரட்டினாலே சென்னையில நாங்க உங்க காலில் விழுந்துருவோம். அந்த மாதிரி ஆளுங்க அவங்க.
சரி, இப்போ டெல்லிக்கு விஜய் போயிருக்காரு. என்னன்னா அவரு
விஜய் வந்து நாசகார சக்திகள் கையில மாட்டிக்கிட்டாரு. அவர் வாழ்க்கையே நீ அவ்வளவுதான்
இல்லை, நீங்க ஏன் தாமதம்ன்ற கேட்ட கேள்விக்கு நான் ம்
தோழர். அவர் அரசியல் வாழ்க்கை முடிந்தது, கலைத்துறை வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை முடிந்தது. இந்த கேஸை வச்சு அவர் வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க, பிளாக்மெயில் நடந்துகிட்டே இருக்கும். கூட்டணிக்கு வர்றியா வரமாட்டியா, இதை பேசாத அதை பேசாத, இப்படி இருக்காது அப்படி இருக்காதுன்னு வாங்க.
இல்லை இல்லை அவர் இல்லை அவர் வாய் திறக்கலங்கிறது உண்மைதான். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி டிக்ளேர் பண்ணியிருக்காரு, அது பொய்யா என்ன?
எல்லாமே போய் பிஜேபியையோ ஆர்எஸ்எஸ்ஐயோ என்டிஏவை எதுக்குறதுக்கு விஜய்க்கு திராணி தைரியம் கிடையாது. விஜயே ஒரு தமிழின துரோகி என்னை பொறுத்தவரை. ஏன்னு சொல்றேன் கேளுங்க. இந்த நபர் வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய பப்பெட், கைப்பாவைகளா இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுனா, இவங்க எல்லாம் பாஜக ஆர்எஸ்எஸ் ஆளுங்க, அமித்ஷாவோட ஆளுங்க எல்லாருமே. இவர்களால தான் அவர் இயக்கப்படுறாரு. ஆர்எஸ்எஸ் பாஜக தான் இயக்கி அவர் கொண்டு வந்திருக்கு அரசியல் களத்துக்கு. ரஜினியை ட்ரை பண்ணாங்க, ரஜினி ஓடி போயிட்டாரு. எல்லா நடிகர்களையும் இவங்க முயற்சி பண்ணாங்க, அஜித்தையும் முயற்சி பண்ணாங்க. விஜய் வந்து சர்க்கார், தலைவா, டைம் டு லீட், எல்லா படங்கள்லையும் அந்த அரசியல் ஆசையை காமிச்சுக்கிட்டே வந்தார். அப்ப பார்த்தாங்க, சிக்கிரிச்சடா, சிக்கிட்டான் ஜெயகரன்ற மாதிரி பிடிச்சிட்டாங்க. இவருக்கு நிறைய சொத்து குவிப்பு வழக்குகள் இவர் மேல இருக்கு. லண்டன்ல வந்து ஃபெரா இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குது மேட்ரு, ஃபெமால இருக்குது, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட்ல இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. இவர் மனைவி கொண்டு போய் லண்டன்ல இல்லீகலா வந்து பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவர் மனைவி இவர் கூட இல்லை, பிள்ளைகளும் இவர் கூட இல்லை.
ம்
அப்பா அம்மா வீட்டுக்கு ஒரு குடும்ப புதுமனை புகுல நடத்துறாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுறாங்க, அதுக்கு ஒரு போகல. இவர் குடும்பமும் இவர் கூட இல்லை. இவர் தனித்து விடப்படுறாரு, தனித்து மாட்டிக்கிட்டாரு. இப்ப இதுக்கு என்னன்னா, பணவெறி பிடித்திருந்தார், புகழ்வெறி பிடித்திருந்தார், பதவி வெறி என்ற மதம் பிடித்தது, இன்று நாசமாயிட்டார்.
ஓ
இதான் நடந்திருக்கு.
ஓ
இன்னைக்கு வந்து அவருக்கு என்னன்னா, ஜெயலலிதா வந்து டைம் டு லீட், எப்படி ஏன்டா போட்ட டைம் தலைவான்னு போட்டு, நான் தான்டா தலைவா, நீ யாருறான்னு சொல்லி அவர் அந்த கொடநாடு எஸ்டேட்ல அவங்களும் அவங்க அப்பாவே நிக்க வச்சாங்க. ஒரு மூணு மணி நேரம் நிக்க வச்சாங்க. அவருக்கு அது ஒரு ஈகோ கிளாஷ். அவருக்கு என்னன்னா, நம்ம கிட்ட புகழ் இருக்கு, கலைத்துறையில சாதிச்சிட்டோம், எல்லா உச்சபட்ச இதையும் நம்ம பார்த்துட்டோம், சொகுசுகளை பார்த்துட்டோம், ஆடம்பர வாழ்க்கையை பார்த்துட்டோம், லௌகீக வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சிட்டோம். ஆனா அந்த அதிகாரம்ன்றது எவ்வளவு வலிமையானது, இதை விட அதான வலிமையானது.
ம் ம்
அப்ப அந்த முதலமைச்சர் நாற்காலியை நம்ம எப்படியாவது உட்காரணும் அப்படின்ற ஆசையின் விளைவு, அந்த அந்த ஆசை வெறி தான் இன்னைக்கு நாசமாக்கிடுச்சு வாழ்க்கை.
ம்
நீ எம்ஜிஆரா, நீ அண்ணாவா? அண்ணா எம்ஜிஆர் வாழ்க்கை என்ன?
எம்ஜிஆர் கூட நீங்க விட்டுருங்க, அண்ணாவோட வாழ்க்கை என்ன, எவ்வளவு எளிமையான வாழ்க்கை, அவருக்குன்னு எதுவுமே சேர்த்துக்கல அவர்.
பராசக்தியோட விளைவே நீங்க அவர் தானே.
இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம், பராசக்தி, தமிழ்நாடு என்று தமிழ்நாடு பெயர் பெற்றது எல்லாமே அண்ணா தான். அண்ணாவால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு. அப்புறம் தான் திமுக, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள், ஸ்டாலின் வரைக்கும் வந்து நிக்குது, உதயநிதி அண்ணன் வரைக்கும் வந்து நிக்குது. நான் என்ன சொல்றேன்னா, நீ அண்ணாவா, நீ எம்ஜிஆரா, நீ துரோகி, இவர்களோட உன்னை கம்பேரே பண்ணாத.
ஒருவேளை எதிர்த்து நின்றா எதிர்த்து நின்றா
என்ன சொல்ல, வாய்ப்பே கிடையாது. எதிர்த்து நின்றால் திகார் ஜெயிலுக்கு போவ நீ. அதான் நடக்க போகுது உனக்கு. நீ பாஜக ஆர்எஸ்எஸ் எதிர்த்தேன்னா உன்னை திகார் ஜெயிலுக்கு தூக்கி வச்சிருவான்.
ம் ம்
எல்லாரும் அடிபணிஞ்சிட்டானுங்க. விஜய் நீ துள்ற, உன்னை துள்ள விட மாட்டாங்க நீங்க.
ம் ம்
இப்போ ஒண்ணு இந்த சிபிஐ வழக்கு இன்னைக்கு வந்து ஆதவர்ஜுனாவும் இந்த தவெக நிர்வாகிகளும் தான் கொண்டு போய் விஜயை கோர்த்து விட்டது. எஸ்ஐடி தமிழ்நாடு அரசு அழகாக இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிச்சிருக்கும் இந்த மேட்டரை.
ம் ம்
சிம்பிளா தமிழ்நாட்டுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு ஆதவர்ஜுனா தான் கொண்டு போய் கோர்த்து விட்டது. வாங்க நம்ம அப்பீல் போலாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
குற்றப்பத்திரிகை அளவுக்கு போயிருச்சு அவர் பேர் வந்துருச்சு.
ஆமா தோழர், குற்றப்பத்திரிகையில கண்டிப்பா பேர் சேர்ப்பானுங்க. எப்படி சேர்க்காம இருப்பானுங்க? நீ four K eight K video Jananayagan படத்துக்காக நீ எடுத்த
இல்லை சாட்சியா விசாரிக்கிறாங்களா அல்ல குற்றவாளிகளை கோணத்துல சாட்சியா விசாரிக்கிறாங்களா அல்லது குற்றவாளிகளை கோணத்துல விசாரிக்கிறாங்களா?
குற்றப்பத்திரிகையில் பேரை சேர்ப்பார்கள். தோழர், அந்த கரூர் நிகழ்வே விஜய் என்ற ஒரு நபர், ஒரு நடிகர் அந்த இடத்துக்கு போய் ரசிகர்களை சந்திக்கிறார். அவங்க மக்கள் சந்திக்கல, ரசிகர்களை சந்திக்க போறாரு. மக்களும் கூறுறாங்க, ரசிகரும் கூறுறாங்க. உன்னாலதான் அந்த சம்பவம் நடந்தது. நாற்பத்தோரு பேரை நீ தான் படுகொலை பண்ணியிருக்க. உன் செயல்களால் நடந்த விளைவு தான் அது. அதை தயவுசெய்து நீ புரிஞ்சுக்கோங்க. நீ தயவுசெய்து விஜய் இந்த சம்பவத்தை பிரிக்காதீங்க.
ம்
விஜயால தான் அந்த சம்பவம் நடந்தது. விஜய் தான் முழுமுதற் காரணம். உன்னுடைய கவனக்குறைவும் உன்னுடைய தாந்தோன்றித்தனமும் திமிரும் உன்னுடைய அந்த பண பதவி வெறியோட விளைவு தான் அந்த நாற்பத்தோரு உயிர் காவு கொடுத்தோம் நம்ம தமிழ்நாட்டில். எல்லா ஆதாரங்களும் சிபிஐ இருக்குது. நீ எயிட் கே வீடியோ எடுத்தது, ஃபோர் கே வீடியோ எடுத்தது, நீங்க ஒண்ணும் இல்லை, ஜனநாயகன் படத்தோட அந்த சாங் வந்தது இல்ல அனிருத் மியூசிக்ஸ்ல, அந்த சாங்ல பாருங்க, அந்த ஸ்கெட்ச் ஆர்ட் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸ்கெட்ச் ஆர்ட்டா போட்டிருப்பாங்க, பென்சில் ஆர்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. வீடியோ போட்டா நீங்க காரி துப்பிடுவோம் நம்ம, ஸ்கெட்ச் ஆர்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. அது என்னன்னா கரூரை தான் அவன் சொல்றான்.
ஓ
நிறைய பேர் கத்துறான், சுருகி உருகி போராடிக்கிட்டு இருக்கிறான், உன்னை அட்டென்ஷன் சீக் பண்றான்.
ம்
சாதாரணம் எல்லாருமே துடிச்சு நீங்க தயவுசெய்து பாருங்கன்றப்ப நீ டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு இருந்த நீ உன் கவனக்குறைவால தான் அந்த இழப்பு ஏற்பட்டுச்சு. அந்த மிக உலகத்திலே கொடூரமான சம்பவம். எந்த நாட்டிலுமே இந்த சம்பவம் நடந்திருக்கு. எந்த நாட்டிலையும் நடிகனையும் அரசியல்வாதியோ பார்க்க போய் இத்தனை மக்கள் உலகத்திலே எங்கேயும் செத்தது கிடையாது.
இல்லை, ஒருவேளை நீதி வெளி வருவதற்கான, நீதியை கொண்டு வருவதற்கான, நீதிப்படி அவருக்கு விஜய்க்கு தண்டனை வாங்கி தருவதற்கான முயற்சி பிஜேபி செய்து எடுத்துக்க முடியாதா?
நீதிப்படி பாஜக ஆர்எஸ்எஸ் எதுவும் செய்யாது.
ம்
சிபிஐ பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய வேட்டை நாயாவும் கைப்பாவையாவும் தான் இருக்குது. இன்னும் பல துறைகள் இருக்குது. அது நம்ம எதுன்றது உங்களுக்கே தெரியும். நான் அதை மாதிரி கமெண்ட் பண்ண விரும்பல. இன்னைக்கு விஜய் வந்து சிபிஐயோட என்ன சொல்றது, ஒரு ஒரு என்ன சொல்ற இரையா மாறிட்டார். பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய இறை தான் விஜய். விஜயால தப்பிக்கவே முடியாது. இந்த வழக்கு ஒன்ன வச்சே விஜய் ஆயுசு காலம் முடியும் வரை நீ மிரட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. உன்னை தூக்கி உள்ள வச்சிருவோம், வர்றியா இல்லையா? இப்ப இருபத்தி மூணாம் தேதி விஜய் வந்து இந்த மோடி வர்ற மேடை இருக்குல்ல, மதுராந்தகம் மேடை, சென்னை மதுராந்தகம் செங்கல்பட்டு மேடையில ஏத்தணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
விஜயை கொண்டு வந்து கூட்டணியில சேர்க்கணும்.
இப்ப சைமன் சொல்றான்ல, ஏ விட்றா பாஜக அரசோட கூட்டணி வைப்போம்டா பேசுறான்ல, ஏன் கருணாநிதி வைக்கலையா, நம்மளும் வைப்போம்டா, வாடா பாத்துக்கலாம்டா.
ம்
இவங்க எல்லாருமே பாஜக பி டீம் தான். ஏடிஎம்கேல இருந்து எடப்பாடி பழனிசாமி, சைமன் செபஸ்டியன், நாம் தமிழர் கட்சி, தவெக தம்பிகள், அனில் குஞ்சு, அம்பிட்டு பேருமே பாஜக ஆர்எஸ்எஸோட பி டீம் தான்.
வீட்டியம் தான். ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு கராரா எதிர்த்து தானே கொண்டாடுறது.
தோழர் அப்படி இல்லை தோழர், இவங்க எதிர்த்து தான் நாடகம் ஆட வைக்கிறாங்க. விஜய் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு எய்ம்ல இருக்கிறாரு. ஏன்னு கேளுங்க, நீ படத்துல இருநூத்தி ஐம்பது கோடி தான் சம்பாதிக்க முடியும், நீ முதலமைச்சராட்டா பல லட்சம் கோடி பார்க்க முடியுன்றது விஜயோட கணக்கு. விஜய் ஒன்றும் சும்மா அரசியலுக்கு வரல, மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வரல. இதுல இருநூத்தி ஐம்பது கோடி ஒரு படத்துக்கு பத்து படம் நடிச்சா சம்பாதிக்கிறது, நான் நூறு படம் நடிச்சாலும் சம்பாதிக்க முடியாது, அரசியல சம்பாதிக்க முடியும்.
ம்
ஜெயலலிதா மீது அவருக்கு ஒரு வெறுப்பு. நம்ம வந்து அந்த அம்மா இருக்கும்போது அரசியலுக்கு வரல, ஏன் இப்ப வந்தாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மீது விஜய்க்கு ஒரு வெறுப்பு, அந்த அதிகாரத்தின் மீது ஒரு போதை, அந்த ஆசை, வெறி, அந்த விளைவு தான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டார் வந்து. நீ நேர்மையான அரசியல் நீ செய்ய மாட்ட, தத்துவ அரசியல் செய்ய மாட்ட, செயல் அரசியல் செய்ய மாட்ட. அண்ணாவை தயவுசெய்து உன் கூட கம்பேர் பண்ணாத. அண்ணா வந்து ஒரு புரட்சிக்காரர், தமிழ் வரலாற்றுல அந்த மாதிரி தலைவர் நீங்க பார்க்க முடியாது. அண்ணாவை உன் கூட கம்பேர் பண்ணாத.
சரி, அப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? பிஜேபி வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் போய்கிட்டு இருக்குது, விசாரணை போய்கிட்டு இருக்குது. ஆனாலும் ஈவினிங் வந்து வீடு திரும்புவார் விஜய்ன்ற ஒரு பிளாஸ்டினேஷன் போயிட்டு இருக்கு. அப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேள்வி இருக்குல்ல.
பேரம் படியுமா படியாதான், அதான் மேட்டர்.
ம்
நீ வந்து NDA கூட்டணி, பாஜக ஆர்எஸ்எஸ் அதிமுக கூட்டணிக்கு நீ வருவியா வரமாட்டியா? வந்தால் நீ வீட்டுக்கு போவ, வரலைன்னா நீ திகார் ஜெயிலுக்கே போகணும், பிரச்சனை இல்லை. பாஜக பொறுத்தவரை, ஆர்எஸ்எஸ் பொறுத்தவரை விஜய் வந்து அவங்க தேவையா இருக்குது. அந்த கூட்டணியில வந்து ஒட்டுமொத்த அவங்க வந்து என்னன்னா கேஸ்ட் கால்குலேஷன் போடுறாங்க. வட மாவட்டத்துல வன்னியர், தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர், மேற்கு மாவட்டத்தில் கவுண்டர், இப்படி ஒவ்வொரு பெல்ட் வந்து அவங்க கேஸ்ட் கால்குலேஷன் போட்டு தான் கூட்டணி சேர்க்கிறானுங்க.
ஓகே.
அப்படிதான் பாக்குறானுங்க. அன்புமணியும் சரி, வானதி சீனிவாசன், அண்ணாமலை, இந்த கும்பல் அப்படி பாக்குறானுங்க.
ம் ம் ம்
தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் அப்படி பாக்குறானுங்க. ஜாதிய எலிமெண்டா தான் பாப்பானுங்க. விஜய் வந்து ஒரு இளைஞர்கள், மாணவர்கள், சினிமாக்கார கூத்தாடிகளோட ஃபேன்ஸ், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெண்கள், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டின்ஸ், ஏன்னா இவர் கிறிஸ்டினா இருக்கிறார்.
சினிமாக்காரர், ம் ம்
இந்த மாதிரி சிறுபான்மையினர் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, மாணவர்கள், இளைஞர்கள் ஓட்டை ஃபுல்லாக விஜய் உடச்சு நம்ம கொடுப்பாரு. திமுக போறது ஃபுல்லாக உடச்சு கொண்டு வருவாரு. அப்ப நம்ம கேஸ்ட் வைஸ் எல்லாரும் யுனைட் பண்ணிட்டோம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். அது நடக்க போறது கிடையாது. ஜான் பாண்டியன்ல இருந்து எல்லாரும் சேர்க்கிறானுங்க, கிருஷ்ணசாமியை சேர்க்க முயற்சி பண்றானுங்க. அது நடக்க போறது இல்லை. ஆனா அவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
ஓ
இது வந்து ஓட் பேங்காவும் மாறாது, தேர்தல் வெற்றியாகவும் மாறாது. மீண்டும் நான் சொல்றேன், விஜய் எந்த கூட்டணி வேணாலும் போகட்டும், விஜய் தனித்து கூட நிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. NDA கூட்டணி, பாஜக, ஆர்எஸ்எஸ், அதிமுக கூட்டணி விஜய் போனாலும் தவெக போனாலும், விஜய் தவெக தனித்து நின்றாலும் நான் சொல்றேன், இப்ப என்னுடைய கணிப்புப்படி, நான் ஆய்வு செய்த என்னுடைய கணிப்புப்படி நூத்தி எண்பத்தி நாலு முதல் நூத்தி தொண்ணூறு தொகுதிகளை திமுக கைப்பற்றும். இதான் ரிசல்ட். அப்படிதான் இருக்கு கள நிலவரம். எலெக்ஷன் போது இன்னும் மூன்று மாதத்துல கூட விஷயங்கள் மாறும். இருநூறு தொகுதிக்கு மேல கூட திமுக கண்டிப்பா கைப்பற்றும். மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும். இது என்ன கால்குலேஷன் போட்டு cbi வச்சு பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன முயற்சிகள் விஜய் வச்சு எடுத்தாலும் அது களத்தில் எடுபடாது. மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும். தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வருவார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
விஜய் என்ன முடிவெடுப்பார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
விஜயோட முடிவு என்பது தற்கொலை தான்.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு கொலை, இல்லை தற்கொலை, ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும்.
அரசியல் தற்கொலையா?
ஆமா, ஒன்னு அவர் தற்கொலை பண்ணிடுவாரு, இல்ல பாஜக அரசு கொலை பண்ணிடுவாங்க. ஒன்னு அவங்க மர்டர் பண்ணுவாங்க, இல்ல இவரே நீங்க மர்டர் பண்ணாதீங்க நானே சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார். ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும். அல்ல விஜய்க்கு வந்து இனி எதிர்காலம் கிடையாது. சினிமா முடிஞ்சு, அரசியலும் முடிஞ்சு. விஜய் வந்து மிக மோசமான முடிவை சந்திப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் நல்லா வாழ்க்கை வாழ்வதற்கு இனி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சேர்ந்த சேர்க்கை அப்படி. ஆர் எஸ் எஸ் பாஜக சேர்க்கை என்பது நாசகார சேர்க்கை. எவனை எவன் சேர்ந்தாலும் நாசமாயிருவான், எவன் சேர்ந்தாலும் நாசமாயிருவான். அதுதான் நடக்க போகிறது. இப்ப வந்து அதிமுகவும் அதே தான். எடப்பாடி பழனிசாமிக்கு மூடு விழா, சைமன் செபஸ்டியனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மூடு விழா இந்த தேர்தல் என்பது. தாவேகாவுக்கும் விஜய்க்கும் இந்த தேர்தல் மூடு விழா தான். நல்லா வந்து தமிழ்நாட்டுல பாஜக வந்து எல்லாரையும் அழிச்சிரும். எல்லாரையும் அழிச்சு அழிக்கும் போது இவங்க எல்லாம் சேர்ந்து பாஜக வாயில மண்ணள்ளி போட்டுருவாங்க. அதான் நடக்க போகுது. பாஜக எல்லாரையும் அழிச்சிரும், இவங்க பாஜக வாயை உடச்சு விட்டு ஆர்எஸ்எஸ் வாயை உடச்சு விட்டு அது வாயில மண்ணை போட்டுருவாங்க. இப்ப ரெண்டு பேருமே சூசைட செத்து போயிருவாங்க. இப்ப அதான் நடக்க போகுது தேர்தல். நீங்க பார்க்க தான் போறீங்க. நான் சொன்னதான் ரிசல்ட். நீங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, ரிசல்ட் வரும்போது கேளுங்க, கரெக்டா சொன்னீங்களே தோழன்னு சொல்லுவீங்க. இப்ப அதான் நடக்க போகுது. நான் ரிசல்ட்டே சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
ஆகையால் வந்து மீண்டும் திமுக ஆட்சி தான், மாற்றுக்கருத்தே கிடையாது. கண்டிப்பாக விஜய் வந்து வாழ்க்கையை வெறுத்துருவார். ஏண்டா அப்படி நம்ம ஒரு தவறான முடிவுகள் எடுத்தோம், ஏண்டா அரசியலுக்கு வந்தோம், ஏண்டா கலைத்துறை விட்டு வெளியே வந்தோம், ஏண்டா கட்சி ஆரம்பிச்சோம், ஒரு பண வெறி, பதவி வெறி, உலக இன்ப வெறிக்காக நம்ம வாழ்க்கையே நாசமாக்கிட்டோமேன்னு விஜய் ரொம்ப வேதனைப்படுவார். அதை பார்க்க தானே போறீங்க நீங்க.
என்னன்னா ஆதவ அர்ஜுனை வந்து இப்போ முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கட்சிக்குள்ள இருந்தே உட்கட்சி புசு சொல்லுவோம் இல்லையா, அந்த கட்சிக்குள்ள இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா புஷி ஆனந்த் வந்து ஓரங்கட்டுக்கு பயங்கரமாக ட்ரெண்டிங் பண்ணாங்க. இப்போ ஆதவ அர்ஜுனுக்கு எதிராக ஒரு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்குது. நீ தாண்டா கொண்டு போய் பிஜேபியில் மாட்டி விட்டங்கிற மாதிரியான ஒரு சொல், அது அந்த அளவுக்கு உண்மை எடுத்துக்க முடியுமா என்ன?
இல்லை, இந்த விஜய் ஃபேன்ஸ்களுக்கு வந்து கூச்ச நாற்றம், வெக்கமான சூடு சொரணே கிடையாது. இவனுங்களை மாதிரி கேவலமான உலகத்திலே பார்க்க முடியாது. ஏன்னு கேளுங்களேன், இந்த விஜய் ஃபேன்ஸ் வந்து எப்படின்னா பாய்காட் புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா
உண்மை இருக்குது, மாட்டுக்கிறது இல்லை. ஏன்னா அதை ஒரிஜினல் தான் கொண்டு போய் கோர்த்து விட்டான். இன்னைக்கு வந்து செவனேன்னு சொசைட்டி தமிழ்நாடு அரசுல முடிய வேண்டிய இந்த பஞ்சாயத்தை, இந்த வழக்கு விசாரணையை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இழுத்து நாரடிச்சு, ஆமா, ஆதவர்ஜுனா தான் கொண்டு போய் கோர்த்து விட்டது.
ஆமா, முதல்ல டெல்லி போனது அவர் தான் டெல்லி போனாரு.
விஜயை வந்து சமாதி கட்டுறதுக்கு வேலை பார்த்தது ஆதவர்ஜுனா தான், மாற்றுக்கிறதே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்ல போய் கோர்த்து விட்டு சிபிஐ என்கொயரியா மாத்தி விட்டு இன்னைக்கு விஜய் வாழ்க்கை நாசமாக்குறதே ஆதவர்ஜுனா தான்.
ஓ
ஆதவர்ஜுனா வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா வந்து ஒரு ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர்.
ஓ
லாட்டரியில திருடின பல கோடியை வச்சுக்கிட்டு அவன் வந்து அவன் ஒரு ஆளா போதும், அவன் தத்துவம் தெரியுமா, கொள்கை தெரியுமா, கோட்பாடு தெரியுமா அவனுக்கு? அவன் ஒரு பொறுக்கி அவன் ஆதவர்ஜுனா.
ம்
இப்ப வந்து விஜய் ரசிகன் இருக்கானுங்கல்ல, இவனுங்க அந்த பெண்களும் அவன் ஆண்களும் அவ்வளவு ஆபாசமா, எங்க அப்பன் செத்தாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி செத்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, என் புருஷன் பொண்டாட்டி செத்தாலும் பரவாயில்ல, விஜய் நல்லா இருக்கார்ல அப்படின்னு இருக்கானுங்க. ஆபாசமா ஆடைகள் அணிஞ்சிட்டு இந்த விஜய் ரசிக பெண்கள் வந்து விஜய் அண்ணா மாமான்றாங்க, ஆன்லைன்ல பேசுறாங்க. எவ்வளவு கேவலம் பாருங்க. விஜய் ரசிகனுங்க மாதிரி கேவலமான உலகத்திலே கிடையாது. இப்ப அவனுங்க இப்ப என்ன பண்ணுவாங்க, ஆதவர்ஜுனா பாய்காட் பண்ணுவாங்க, நாளை பின்ன விஜயவே பாய்காட் பண்ணிடுவாங்க. நீங்க அதான் பார்க்க தான் போறீங்க. விஜய் நாளை பின்ன குற்றவாளி ஆவார் இந்த மேட்டர்ல, விஜய் நாசப்படுத்தப்படுவார்.
ம் ஆனா ஆதவர்ஜுனா தான் இப்போ ஆதவர்ஜுனா தான் இந்த ஸ்கெட்ச் போட்டாரு, அவரால் தான் இன்னைக்கு விஜய் வீழ்ந்துட்டாருங்கிறது ஓரளவு அது உண்மையா பொய்யான்னு இருக்குது.
ஓரளவு இல்லை, ஆதவர்ஜுனா தான் விஜய்க்கு பிடிச்ச சனியன்.
அப்படி சொல்றீங்களா?
ஆமா ஆமா, ஆதவர்ஜுனாவால் தான் விஜய் வீழ்த்தப்படுறார். ஆதவர்ஜுனாவை தான் பாஜக ஆர்எஸ்எஸ் மோடி அமித்ஷா பகடக்காய பயன்படுத்துறாங்க. எப்படின்னா தோழர், அந்த வடிவேல் காமெடியில வந்து கமான் கமான் கிட்னியை கழட்ட கூப்பிடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி வந்து ஆதவர்ஜுனா தான் வர்றான் கிட்னியை கழட்டுறது, கமான் கமான் கூப்பிடுறான் விஜய். விஜய் என்ன பண்றாரு, உணர்ச்சி வசப்பட்டு போய் ஆம்புலன்ஸ்ல ஏறிட்டாரு. இப்ப கிட்னியை கழட்டிட்டு இருக்காங்க சிபிஐ என்கொயரியில. அதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே
நம்ம இப்படிதான் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஆதவர்ஜுனா தான் விஜயை ஒழிக்க வந்தவன். விஜய் விஜயோட ஐம்பத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கை இருக்குல்ல, சினிமால நல்ல உச்சபட்ச நட்சத்திரமா இருந்தார், நல்ல பொழுது பொழுதுபோக்கா இருந்தாரு, நம்மளை உற்சாகப்படுத்தினார் குடும்பங்களையும் இளைஞர்களையும் மாணவர்களையும் எல்லாரையும் தமிழ் சமூகத்தை. ஐம்பத்தி மூணு ஆண்டு கால விஜய் வாழ்க்கையை குழியில போட்டு புதைச்சு சமாதி கட்ட போற வந்தவன் தான் ஆதவர்ஜுனா.
ஓகே, இப்போ அவங்க ஒரு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் கூட டிவிகேவின் அந்த ரசிகர்களின் பார்வைக்கு விட்டுவிடுறோம். யாதவ் தேவையா விஜய் தேவையாங்கிறத தாண்டி அரசியல் பழக வேண்டும். அந்த அரசியல் ஏதாவது ஒரு வழியில் தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கும்ன்றது நம்ம நோக்கம். அதையும் தாண்டி இன்னைக்கு ஆதவ் தான் காரணமாக திரும்ப ஒரு உட்கட்சி உருவாகிருக்கிறது. அதையும் சேர்த்து மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுறேன். இந்த விவாத சொல்ல அரக்களத்தை நேரம் ஒதுக்கி பண்ணி.
நன்றி நன்றி.